Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் தான். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து எந்த டைமில் வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும், எப்போ வந்து நமக்கு மேக்ஸிமம் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு கூடவே சில இன்ஃபர்மேஷன் சேர்த்து இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ப்ரெக்னன்சி டெஸ்ட்டை பற்றி. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் எப்போ எடுப்போம்னா நம்மளுடைய பீரியட் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எப்போ எடுத்தால் நமக்கு மேக்ஸிமம் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிறைய பேர் வந்து சீக்கிரமாக எடுத்துடுறாங்க. அதனால வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி வந்து பாசிட்டிவாகவே இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து செகண்ட் லைன் வந்து மெல்லி தான் இருக்குது, லைட்டாக தான் எனக்கு வந்து லைன் தெரியுது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிற குழப்பம் வந்து வந்துடும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு நெகட்டிவ் வந்துடும், இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி எடுப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி எடுப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து டிலே பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் டிலே பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து பாசிட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சால் பேபிக்கு வந்து கொடுக்க வேண்டிய சப்ளிமெண்ட்ஸ், அதாவது டேப்லெட்ஸ் எல்லாம் டாக்டர் எடுத்து எழுதி கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். குழந்தையோட க்ரோத்துக்கும் சரி, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி. அதனால் வந்து சில சப்ளிமெண்ட்லாம் வந்து நம்ம ஸ்கிப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ரெக்னன்சி ஆயிருக்கும் அப்படிங்கிறது தெரியாமலே வந்து அலட்சியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்போ ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே தெரியும், ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து நம்ம வந்து யூரின் மூலயமா பண்ணலாம். இன்னொன்று வந்து பிளட் டெஸ்ட் மூலயமா வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னாலே வந்து பீட்டா ஹெச்சிஜி அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நம்மளுடைய பிளட்லேயும் சரிதான், நம்ம ஹியூ யூரின்லேயும் சரி தான் நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும். அதோட லெவல் வச்சு தான் நம்மளால் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், பாசிட்டிவான ப்ரெக்னென்சி இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பிளட் டெஸ்ட்டை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்லேயே வந்து ஈஸிலி அவைலபிளாக நம்ம டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா யூரின் டெஸ்ட் வச்சு நம்மளே வந்து பண்ணிக்கலாம். கடையில் வந்து ப்ரெக்னென்சி டிடெக்ஷன் கிட் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது வீட்லேயே நம்மளோட ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெக்னென்சி டிடெக்ஷன் கிட் வீட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏர்லி மார்னிங்கோட யூரின் சாம்பிள் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட யூரின் சாம்பிளில் அந்த ஹெச்சிஜின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா ஹார்மோன், அது வந்து நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ that நமக்கு ப்ரெக்னென்சி ஃபவுண்ட் அவுட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏர்லி மார்னிங்கில் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூரின் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும். ஓகே, இப்போ எப்போ டெஸ்ட் பண்ணலாம், எந்த டேட்டில் வந்து நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகத்தை நம்ம தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய பீரியட் சைக்கிள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பீரியட் சைக்கிள் அப்படின்னா எத்தனை நாளுக்கு ஒரு தடவை வந்து நமக்கு பீரியட் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இருபத்தெட்டு நாள் ஒரு நாளுக்கு ஒரு முறை வருது, அல்லது முப்பது நாளுக்கு ஒரு முறை வருது, முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை வருது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மல் சைக்கிளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வரும். இதை வந்து நம்ம இர்ரெகுலர் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ நார்மலாக நமக்கு இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை அல்லது முப்பது நாளைக்கு ஒரு முறை வருது அப்படிங்கிற இந்த நார்மல் சைக்கிளுக்கு நம்ம எப்போ டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஏப்ரல் மந்த்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏப்ரல் மந்த்து எட்டாம் தேதி வந்து நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மந்த்து நமக்கு மே மந்த்து எட்டாம் தேதி வந்து நமக்கு பீரியட்ஸ் ஆகணும் இல்லையா? மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேட் டைமில் வந்து கரெக்டாக வரும். அந்த டைமில் வந்து நமக்கு மே மந்த் வந்து பீரியட்ஸ் ஆகலை அப்படிங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து மிஸ்டு பீரியட் இல்லையா? அந்த மிஸ்டு பீரியடை கடந்து ஒரு ஒன் வீக் அல்லது டென் டேஸ் இதை கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் வீக் அல்லது டென் டேஸ் வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டிடெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவ் ப்ரெக்னென்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாசிட்டிவான ப்ரெக்னென்சியாகவே இருந்தாலுமே அந்த ஹார்மோனோட லெவல் வந்து நம்ம பிளட்லேயும் சரி யூரின்லேயும் சரி அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக இருக்காது. நம்ம ப்ரெக்னென்சியோட டேஸ் வந்து அதிகமாக ஆக நமக்கு அந்த ஹார்மோனுடைய அளவு வந்து அதிகமாகும். இப்படி அதிகமான ஹார்மோன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செகண்ட் லைன் சொல்லுவோம் இல்லையா, அந்த டெஸ்ட்டில் அந்த ரெண்டாவது லைனும் வந்து நல்லா திக்காக வரும். கம்மியான அளவு ஹார்மோன் இருக்கும்போதே அந்த மிஸ்டு பீரியட் ஆனதுமே பீரியட் வந்து மிஸ் ஆகுது இல்லையா, உடனேவே நம்ம டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அந்த ஹார்மோனுடைய அளவு கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டாவது கூட சிலருக்கு தெரியாது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட்டாக விழும். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பயம் ஏற்படும், நம்ம உண்மையிலே ப்ரெக்னென்ட் தானா அல்லது இந்த டெஸ்ட் கிட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நமக்கு தேவையில்லாத குழப்பம்லாம் வரும். இந்த தேவையில்லாத பயத்தையும் குழப்பத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்மளுடைய பீரியட் மிஸ் ஆகுது இல்லையா, அந்த டேட்லேருந்து ஒரு வாரம் பத்து நாள் கழித்து நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு மோஸ்ட் அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். சிலருக்கு வந்து லைட்டான லைன் தான் வந்து காட்டும், அதை வந்து ஃபெயிண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் வந்து ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் தான். ஏர்லியான ஸ்டேஜில் வந்து நம்ம ப்ரெக்னென்சியை வந்து டிடெக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி லைட்டான லைன்ஸ் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வர ஒன் வீக் வர நம்ம வெயிட் பண்ணிவிட்டு திரும்பவும் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த லைன் வந்து நல்லா டார்க்காகவே தெரியும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து பயப்படணும் ஒரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபெயிண்ட் லைன் வந்தாலுமே வந்து மோஸ்ட்லி பாசிட்டிவ் தான். இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அக்கா வந்து நான் வெயிட் பண்ணேன், இந்த மாதிரி எனக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ் ஆச்சு, எனக்கு வந்து நான் இப்போது அகெயின் நான் டெஸ்ட் பண்ணலாமா அல்லது பிளட் டெஸ்ட் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் ஒருத்தவங்க கேட்டது என்னென்னா, எனக்கு செவன்ட்டி டூ டேஸ் வந்து ஆச்சு அக்கா, நான் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா எனக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் வந்து கிடைக்குமா, நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் வந்து சிக்ஸ்டி டேஸ் செவன்ட்டி டேஸ் எல்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்தே வந்து நமக்கு ப்ரெக்னென்சியை டிடெக்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் எடுக்கிறோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட்டை வந்து கிடைச்சிரும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு மேலெல்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என் டாக்டர் கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி டேஸ் வந்து ஓகே, அதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நமக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ்க்கு மேலே நமக்கு டெஸ்ட்டில் வந்து பாசிட்டிவ் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபிஃப்டி டேஸ்லலாம் மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. சிக்ஸ்டி டேஸ் வந்து ஓவர், அதுக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து நமக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கும் போதே நல்லாவே நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அதை தவிர்த்து உங்களுக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து லேபில் வந்து பிளட் சாம்பிள் கொடுத்து நீங்கள் அதில் உள்ள ஹெச்சிஜி லெவல் வச்சு கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ வந்து யூரின் டெஸ்ட் பண்ணலாம், பிளட் டெஸ்ட் பண்ணலாம். இது மூலயமா வந்து கண்டிப்பாக உங்களுடைய ப்ரெக்னென்சியை வந்து கன்ஃபார்மாக டிடெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான டேஸ் வந்து எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் கிளியராகவே சொல்லிட்டேன். இர்ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வருது, மூணு மாதத்துக்கு ஒரு முறை வருது, மாறி மாறி எனக்கு பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து எப்போ டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து டாக்டராலே வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ வந்து நீங்கள் forty five days fifty days வந்து டைம் வச்சுக்கோங்க. அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபிஃப்டி டேஸில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி இர்ரெகுலர் சைக்கிள் இருக்கும்போது நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்கிறது இன்னுமே வந்து நல்ல ஒரு அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நேரமும் இந்த வீடியோ ரொம்பவே பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.